வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்டான தந்தூரி சிக்கன் எப்படி சேர்த்து பார்ப்போம். ஒரு சிக்கன் வாங்கி நல்லா க்ளீனாக கழுவி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை போல் கீனல் போட்டுக்கலாம். எல்லா சைடும் கீனல் போட்டுருங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணிப்போம். ஒரு பவுல் எடுத்துப்போம். 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரக பொடி, அரை ஸ்பூன் மிளகு பொடி, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 ஸ்பூன் தயிர், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவுக்கு சால்ட்டு, அரை லெமன் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்குங்க. இதை போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கனில் வந்து நல்லா எல்லா இடமும் நல்லா தடவி விட்டுருங்க. எல்லா இடமும் மசாலா தடவியாச்சு. இப்போ 2 காலையும் நூல் வச்சு கட்டிடுங்க. நல்லா டைட்டாக கட்டிடுங்க. இதை போல் எல்லாத்தையும் கட்டிட்டு 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. 1 மணி நேரம் ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தாச்சு. இங்கே மசாலாலாம் நல்லா ஊறி போயிருக்கு. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு குக்கர் வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். குக்கரில் வந்து இந்த சிக்கனை எடுத்து வச்சுருவோம்.
ஒரு 4 பல் பூண்டு நச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி நசுக்கி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தேவையான அளவுக்கு. இப்போ வந்து நம்ம மூடி போட்டுருவோம். ஒரு 2 விசில் வந்துட்டோங்க. 2 விசில் வந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கு. எடுத்து ஓரமாக வச்சுருவோம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு பேன் வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயட்டுங்க. சிக்கனுக்கு நம்ம மசாலா போட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை திரும்பி இதை நான் பேனில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கிளறி விடுங்க. வேக வச்சுக்கிற சிக்கனை இதில் எடுத்து வச்சுருவோம். பொறுமையாக எடுத்து வைங்க. ஸ்லோலே இருக்கட்டுங்க. இதை போல் 2 கரண்டி எடுத்து லைட்டாக பொறுமையாக திருப்பி விடுங்க. பாருங்கள், 2 பக்கம் நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. அப்படியே விட்டுறாதீங்க, ஸ்லோலே வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வந்து நல்லா வெந்துச்சு, நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஓவன் இல்லாமல் நீங்கள் இதே போல் பேன்லேயே வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிப்போம். பசங்களுக்கு பிடிச்ச நல்லா டேஸ்ட்டான தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.